கிரியா பாபாஜி நம ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.
மாற்றம் தரும் மகான்கள். ஆத்மா அழிவற்றது. கோடான கோடி ஜென்மங்கள் எடுத்து மீண்டும் மீண்டும் பிறக்கும் மனிதன் தான் யார் என்பதை இறுதி வரை அறிய முடியாமலே மடிந்து போகிறான். ஆனால் சித்தர்கள், யோகிகள் அப்படி அல்ல. அவர்களுக்கு வந்த நோக்கமும் தெரியும், போகும் பாதையும் விளங்கும். அதனாலே அவர்களின் செயல்களை சாதாரண மக்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. இப்புவியில் எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதரிப்பேன் என்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா கீதையில். அப்படி இவ்வுலகில் பல மகாத்மாக்கள் இறைவன் கட்டளைகளை ஏற்று பூமியில் மனிதர்களாக பிறக்கின்றார்கள். மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்தாலும் அவர்கள் அனைவரும் மகான்கள் என்பது பலருக்கும் தெரியாது. நம்மோடு வாழ்வதால் மட்டும் ஒரு மகான் நம்மை போல சாதாரணமானவர் என்று கருதிவிட முடியாது. சித்தர்கள், யோகிகள், மகான்கள் என்பது எல்லாமே ஒரு படிநிலையில் புரிதலுக்காக வழங்கப்பட்ட பல்வேறு பெயர்களே. ஆனால் மொத்தத்தில் அவர்கள் அனைவருமே இறை தூதர்கள்தான். அப்படி மண்ணில் மனிதனாக பிறந்து சித்தராக, யோகியாக, ரிஷியாக, முனிவராக, ஞானியாக, தவசியாக, ஆன்மீகவாதியாக இறைவன் கட்டளைகளை ஏற்று என்றும் இறை தர்மத்தோடு நிஷ்காமிய கர்மா எனப்படும் நன்மைகளை மட்டும் செய்து இன்னமும் ஸ்தூலமாகவும் சூட்சுமமாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் தரிசிக்க இருக்கின்றோம். மாற்றம் தரும் மகான்கள். கலியுகத்தில் ஒரு மனிதன் இறை அருளை பெற மிகச்சிறந்த வழி குரு வழிபாடுதான். இந்த உலகம் முழுவதும் இருக்கும் இறை ஆற்றலை எல்லாம் இணைக்கும் ஒரு கருவியாக இருப்பவர்கள்தான் மகான்கள். அதனால் வாழ்வில் கர்ம வினைகள் தீர கட்டாயம் குரு அருள் அவசியமாகும். குருவில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஸ்தூல குரு, இன்னொன்று சூட்சும குரு. சூட்சுமமாக இருக்கும் சித்தர்களையோ அல்லது ஒரு ரிஷியையோ குருவாக நினைத்து மானசீகமாக வழிபாடு செய்ய சூட்சுமத்தில் இருக்கும் குருவே ஸ்தூல குருவை அனுப்பி வைப்பாராம். குருவை நாம் வேண்டலாமே தவிர அவர்களை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. குரு மட்டுமே சீடரை தேர்ந்தெடுக்க முடியும். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் குரு நினைத்தாலே சீடனால் குருவை பற்றி யோசிக்கவே முடியுமாம்.
சித்தர்கள் என்றாலே தமிழகம்தான் அனைவரின் நினைவுக்கும் வரும். ஆனால் அந்த தமிழகம் என்பது இன்றைய தமிழ்நாடு அல்ல, அது குமரிக்கண்டமாகும். குமரி கண்டத்தின் தொடக்கம் இலங்கை, அதன் முடிவு இமயம் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம் நேயர்களே, ஒரு காலத்தில் தமிழே உலகத்தை ஆண்டது. அதனால்தான் தமிழகத்தில் பிறந்த பலர் இமயமலையைச் சுற்றி பல இடங்களில் ஜீவ சமாதி அடைந்திருக்கின்றார்கள். அப்படி தமிழகத்தில் நாகராஜாக பிறந்து வளர்ந்த சிறுவன் ஒருவன் எப்படி கிரியா யோகியாக இமயத்தில் இருந்தபடி உலகம் முழுக்க தன் ஆட்சியை செலுத்தி வருகிறார் என்பதை இனி காணலாம். கிரியா யோகி மகா அவதார் பாபாஜி. பாபாஜி அவதாரமும் ஞான தேடலும். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் சித்தர்களின் தலைவர் முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப திருநாளன்று ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசி கூடிய சுபதினத்தில் ஸ்வேதாநாதருக்கும் ஞானாம்பிகை அம்மையாருக்கும் மகனாக அவதரித்தார் பாபாஜி. அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் நாகராஜ். பிறந்தது முதல் மற்ற குழந்தைகள் போல இல்லாமல் மிகவும் விசித்திரமாக வித்தியாசமாக ஞான தேடலில் இருந்தார் நாகராஜ். இறைவனை எப்படியாவது காண வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்க, அதை அடைய வேண்டி ஞானியார் தொடர்பை பெறுவதற்காக சித்தர்களை தேடி வீட்டை விட்டு சென்றார் நாகராஜ். அப்பொழுது அவருக்கு வயது பதினொன்று. எப்படியாவது சித்தர்களை தரிசித்தே தீர்வது என்ற ஆர்வத்தில் பல ஊர்களிலும் சித்தர்களை தேடி தேடி அலைந்து இறுதியில் சித்தர்கள் பூமியான இன்றைய இலங்கைக்கு வந்தார் பாபாஜி. இலங்கை என்றால் பலரும் பலவிதமாக எண்ணலாம். ஆனால் அது ஒரு சொர்க்க பூமி. இன்றும் சித்தர்கள் வாழும் தேவ பூமி. ஆயிரக்கணக்கான ஜீவ சமாதிகள் இருக்கும் அதிசய பூமி. மொத்தத்தில் இயற்கை அன்னை தாலாட்டும் ஒரு அற்புதமான நாடுதான் இலங்கை. ஆதி காலம் முதல் சித்தர்கள் பலர் வாழ்ந்து வரும் இலங்கையில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த கோயில்தான் கதிர்காம முருகன் கோயில்.
இறை தேடலில் குருவை நாடி இங்கு வந்த பாபாஜி மனம் உருகி தனது குருவை காட்டுமாறு முருகப்பெருமானிடம் உருகி வேண்டி நின்றார். அப்பொழுது அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சாட்சாத் அந்த போகர் சித்தரே பாபாஜியின் ஆர்வத்தையும் ஆத்மாவின் பரிணாம லட்சியத்தையும் கண்டு வியந்து ஸ்தூலமாக கண்முன் தோன்றி காட்சி தந்து சீடனாக ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, பாபாஜிக்கு தீட்சையும் கதிர்காம முருகன் கோயிலில் தந்தார் போகர் சித்தர். மூலவர் இல்லாத அதிசய கோயில். இயற்கை சூழலில் அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான கோயில் கதிர்காமம் முருகன் கோயில். இத்தலம் அருகே இருக்கும் மாணிக்க கங்கை நதி நம் நாட்டின் கங்கையைப் போல ஒரு புனிதமான ஜீவ நதியாகும். நவபாஷான சிலையை பழனியில் பிரதிஷ்டை செய்த போகசித்தரால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கதிர்காம கோயில். எத்தலத்திலும் இல்லாத உலக அதிசயமாக இங்கு கருவறையில் மூலவர் சிலைக்கு பதிலாக கருவறை முன் ஒரு திரையே தொங்கவிடப்பட்டு இருக்கிறது. அதில் முருகன், வள்ளி தெய்வானை ஓவியம் வரையப்பட்டு இருக்கிறது. இந்த திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை யாருமே பார்க்க கூடாது என்பதற்காக அதை ஒரு பரம ரகசியமாக பாதுகாத்து வருகின்றார்கள். ஆனால் கருவறையில் இருப்பது போகர் சித்தர் கையாலே உருவாக்கிய சடாச்சர சக்கரம்தான் என்று விவரம் தெரிந்தவர்கள் கூறுகின்றார்கள். இந்த யந்திரத்திற்கே எல்லா சிறப்பு வழிபாடுகளும் செய்யப்படுகின்றன. அது மட்டுமல்ல, இது ஒரு ஜீவ சமாதி கோயில். இங்கு பலர் ஜீவ சமாதி அடைந்திருக்கின்றார்கள். இரண்டு முக்கோணங்களாலான இந்த யந்திரம் முன்புதான் பாபாஜிக்கு முதன் முதலில் காட்சி தந்துள்ளார் போகர் சித்தர். மேலும் இத்தலத்தில்தான் பாபாஜிக்கு பல வகையான யோக பயிற்சிகளை கற்றுக் கொடுத்துள்ளார் போகர் சித்தர். இந்த பயிற்சியில் பதினெட்டு வகையான ஆசனங்கள், பல்வேறு பிராணாயாம பயிற்சிகள், தியான முறைகள் மற்றும் இன்னும் பல வகையான யோக பயிற்சிகளும் அடங்கும். பல நாட்கள் தூங்காமல் உண்ணாமல் உடல், மனம், ஆன்மாவை விழிக்கச் செய்யும் பல பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. இப்படி பல வருடங்களாக பல பயிற்சிகள் தொடர்ந்தன. இறுதியில் பாபாஜியின் மனதில் ஐம்புலன்களின் வழியே உலகியலோடு தொடர்பு கொள்ளும் நிலை அகன்றது. வேறு வகையில் கூறினால், மனிதனின் முப்பத்தாறு தத்துவங்களில் இருபது தத்துவங்களால் ஆன மனம் அவரது ஆன்மாவின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. பாபாஜி ஒளி உடலோடு வாழும் யோகியானார். எல்லா தத்துவங்களையும் ஏகத்துவமான ஆன்மாவே தான் என்பதை உணர்ந்தார். அதன் மூலம் தாம் வேறு பரம்பொருள் வேறு அல்ல என்பதை தெளிவாக உணர்ந்து ஒரே நேரத்தில் பல இடங்களில் காட்சி தரும் அணுக்கூட்டத்தை பிரித்து சேர்க்கும் வித்தையையும் கற்றுத் தேர்ந்தார். இத்தனை பயிற்சி பெற்ற பின்னும் இன்னும் ஒரே ஒரு அதிசக்தி வாய்ந்த உயரிய பயிற்சி இருக்கிறது, அதை கற்க நீ அகத்தியர் சித்தரை போய் சந்தி என ஆசீர்வதித்து பாபாஜியை அனுப்பி வைத்தார் போகர் சித்தர். அந்த பயிற்சிதான் கிரியா யோகம் என்னும் மகா ரகசிய பயிற்சி. அந்த பயிற்சியை கற்பதற்காக தம் குருநாதர் போகநாதர் ஆணைக்கிணங்கி அகத்தியரை காணச் சென்றார் பாபாஜி. குற்றால மலையில் அகத்தியர் தரிசனமும் கிரியா யோகமும். வடக்கே இமயம் என்றால் தெற்கே பொதிகை. எண்ணிலடங்காத அதிசயங்களை கொண்ட மலை பொதிகை மலை. இந்த பொதிகை மலையில் ஒளி உடலுடன் வாழ்ந்து வரும் அகத்தியர் அருள் வேண்டி திருக்குற்றால மலையை அடைந்தார் பாபாஜி. தேனருவியும் ஐந்தருவியும் துள்ளித்தாவி ஓடும் அழகான குற்றாலத்தில் பாபாஜி அகத்தியரை நினைத்து நாற்பத்தெட்டு நாள் கடும் தவம் புரிந்தார். கடும் தவத்தின் பலனாக அகத்தியர் சித்தர் ஒளி உடலோடு அவர் முன் தோன்றினார். பாபாஜியின் தூய்மையான நோக்கத்தையும் குரு பக்தியையும் கண்டு வியந்து போன அகத்தியர் உலகில் யாருக்குமே எளிதில் அளிக்காத கிரியா தீட்சையை அருளினார். பல காலம் அகத்தியரோடு இருந்து கிரியா யோக பயிற்சியை நன்கு கற்ற பின் ஒரு நாள் பாபாஜியை அழைத்த அகத்தியர், இனி நீ இமயமலைக்கு சென்று இந்த பயிற்சிகளை செய்து வா, மேலும் தகுதியானவருக்கு மட்டும் கற்றுக்கொடு என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். அகத்தியர் ஆணைப்படி பாபாஜி இமயமலை உச்சியில் தனது சூட்சிம தவக்குடிலை அமைத்தார். ஆன்மீக வாழ்வில் உயர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டோருக்கு பாபாஜி கிரியா தீட்சையை இன்றும் வழங்குவதாக நம்பப்படுகிறது. இமயமலையில் இருக்கும் பாபாஜியை யாராலும் ஸ்தூலமாக பார்க்க முடியாதாம். அதே சமயம் பாபாஜி யாரை சீடனாக ஏற்க வேண்டும் என்று முடிவு செய்கிறாரோ அவர்கள் முன் தோன்றி கிரியா தீட்சையை ரகசியமாக வழங்கி வருகிறாராம். வேற்று மதத்தில் உள்ள தேவ தூதர்கள் கூட இமயம் வந்து பாபாஜியிடம் கிரியா தீட்சை பெற்றதாக கூறப்படுகிறது. பாபாஜியிடம் பல சித்தர்கள், யோகிகள் தீட்சை பெற்றுள்ளனர். இதில் முக்கியமானவர் மகான் லாகிரி மகாசாயர். அவர் மூலம் இந்த அரிய கலை மெல்ல பரவத் தொடங்கியது. லாகிரி மகராஜ் கிரியா யோகத்தை பலருக்கும் பயிற்றுவித்தார். அதில் ஒருவர்தான் யுக்தேஸ்வர். ஸ்ரீ யுக்தேஸ்வரின் சீடர்தான் பரமஹம்ச யோகானந்தர். இவர்தான் கிரியா யோகாவை உலகறியச் செய்தவர். பாபாஜி பலருக்கும் தீட்சை அருளிய ரகசிய குகை ஒன்று இமயத்தில் இன்றும் இருக்கிறது என்கின்றார்கள். அதனால்தான் அந்த குகைக்கு செல்ல அதை நிர்வகித்து வரும்